இல்ல இல்ல எத்தனை மாசம் குழந்தை 3 मंथ्स மூணு மாசமா உங்க பாப்பாவை யார் பாப்பா மேடம் இல்ல இல்ல வெளிய தான் சார் வெளியலயா சரி சரி அது என்ன ஒரே பிரைஸா ஆ பிரைஸ் ஒரே ஒரே ரேட்டா கேக்குறேன் ஆமா அதுல இருந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகாது ஆமா ஒரு காபி அதுல இருந்து எதுவுமே ரெடியூஸ் ஆகாது ஓ இது நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கிச்சன வர மாட்டாங்க காஸ்ட்லாம் ஒரு மேட்டர் இல்லை

நான் பண்ணிவிட்டு தான் வேணும்னால நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு கொஞ்சம் கேட்டு சொல்கிறேன்ல நான் எனக்கு வாழ முடியல காசு இல்லை ஒன்றும் இல்லை இந்த குழந்தைய சாவிச்சிட்டு நானும் சூசைட் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் அப்படிங்கிறத அது டிஸ்கஸ் பண்ணுது குழந்தைய வாங்குறதுல ஆள் இருக்காங்க தவிர்க்கிறாங்க ஆள் இல்லாமல் குழந்தைய வித்துலாம் வித்துட்டு காசு ஆக்கிடலாம் நீ வாழ்றதுக்கு ஒரு வழி வந்துடும் அப்படின்னு சொல்லி ரதிதேவி அந்த டிசிஷன் எடுத்துருந்தா இன்றைக்கி குழந்தைங்க உயரவிடம் இருக்காது ரீதேவி உயரோட இருக்காது பதினெட்டு வாரம் ரெண்டு மாசம் அந்த மாதிரி ஒரு கணக்கு ஏதோ சொல்றாங்க அந்த கணக்குல இருந்தா ஒரு ரேட்டாம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்

ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை உண்டு மேலும் ஒரு லட்சம் அபராதம் உண்டு விளையாட்டு விஷயம் மாதிரி என்ன செயற்கை கருவூட்டு மையத்தாலே குழந்தை பிறக்க முடியாதுங்கிற நிலை வரக்குள்ள எப்படியோ குழந்தை வேணும் வாரிசு வேணும் சொத்துக்கு அப்ப எங்கேயோ குழந்தைய பிக் பண்ணி ஆகும் அப்ப இந்த மாதிரி இல்லீகலா வந்து இந்த மாதிரி ஏஜென்சி நடக்கும் கார்த்திகிறவரு நேர்மையா இருந்த தொட்டு இந்த விஷயம் வெளில வந்துச்சுமா இவர் டீலரா இருந்தா என்ன இருந்திருக்கும் நீங்க சோசியல் அவேர்னஸ் எப்படி இங்க எல்லாருமே அதுக்கு ஒத்துழைக்கணும் சிஸ்டம் சரியில்லை கவர்மெண்ட் சரியில்லை போலீஸ் சரியில்லை சரியில்லை நீ என்ன செய்கிறாய் நேராக பெட்டிஷன் போட்டு எடுத்து டோட்டலாக விசாரித்து அவங்க ஃபோனோட சிடிஆர்லாம் ட்ராக் பண்ணி ஏ டூ பேசுட் ரெக்கார்ட் எடுத்து டோட்டலாக வளைச்சி பிடிச்சி பிடிச்சா ஒரு குண்டாசு கூட போடலாம் அவங்க பேரில் த பேல் சேல் ஐம்பது சதவீதமறை தள்ளுபடி டேய் டேய் ஆர்வை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோடிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்மளுடன் နေந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர்எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள் சார் வணக்கம் சார் சமீபத்தில இந்த நியூஸ் சேனல்ல குழந்தை கடத்தல் ஆடியோ ஒன் லீக் ஆச்சு அதை கேட்ட எல்லாருக்குமே

தஞ்சாவூர் ஜிஹெச்ல ஒரு வாட்டி இப்போ ரீசென்ட் டைம்ல ஒரு வாட்டி ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ள ஒரு குழந்தை தூக்கிட்டு போயிட்டாங்க குழந்தை கிடத்து ரெண்டு டைப்பா இருக்குமா ஆஸ்பத்திரியில் பிறந்து கிடக்குல குழந்தை அப்ப தாய் வந்து அப்படியே மயக்கமாக கிடப்பாங்கல்ல தனியார் ஹாஸ்பிட்டல் செக்யூரிட்டி இருக்கும் சொந்தக்காரவங்க இருப்பாங்க அரசு ஆஸ்பத்திரியில் ஆனால் அதே பிறந்து கிடக்குவாங்க யாராவது டீ காப்பி வாங்க போற கேப்பில் பிள்ளை இல்லாதவங்க அதை போயிடுது அந்த போயிருது குழந்தை மேல வேகத்தில் இப்பயும் நடக்குது கண்டிப்பா இருக்கு குழந்தைங்க பத்திரமா வச்சுக்கணும் நம்ம தூக்கிட்டு போயிடுவாங்க கொள்றதுக்குலாம் இல்லை குழந்தை வழக்க ஆசை தூக்கிட்டு போயிடுவாங்க ஒரு குரூப் இன்னொரு உறுப்பு குழந்தைய எடுத்துக்கொண்டு பிச்சை எடுக்க வைக்கிறது கண்ணகாதன் நோண்டி விட்டு பிச்சை எடுக்க வைக்கிறது இன்னொரு விஷயம் நான் வந்து இது வந்து இந்த குழந்தைகள்னால ஆரிய ஆரியத்துக்கு இந்த கிங் டிவி சார்போட ஒரு கோரிக்கை வைக்கிறேன் எல்லாம் நிறைய குழந்தை பேக் மாதிரி போட்டுவிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க அதெல்லாம் அவங்க குழந்த தானா இல்லை டெய்லி பேஸில் வாடகைக்கு எடுத்துட்டு வர்றாங்களான்னு விசாரிக்கணும் வீட்டில் சும்மா தூங்குற குழந்தைய வாடகை கொடுத்தா போதில்லை சாய்ந்தரம் கூட குழந்தைய கொடுத்து வைக்கிறாங்க பகலில் ஒட்டியிட கொடுத்தா இப்படி ஒன்று நடக்கும் நடக்கும் நடக்குது அதை குழந்தைங்களெல்லாம் வரைய விசாரிக்கணும்னு சொல்கிறேன் எல்லா காரில் போறீங்க சிக்னலில் தானே எடுத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே வாமா நீ யார் நீ யார் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்போ இந்த குழந்தை ஏது விசாரிக்கணும்ல குழந்தை வாடகைக்கு போச்சால் என்ன செய்ய முடியும் ஜுனியல் ஜஸ்டிஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிவர்ஸ் பண்ணது அது அதில் வந்து செக்ஷன் எயிட்டி எயிட்டி ஒன் என்ன சொல்லுதுன்னா குழந்தைகளை சட்டவிரோதமாக தத்தெடுப்பது விற்பது தண்டனைக்குரிய குற்றம் ஆண்டுகள் வரை சிறை தண்டனை உண்டு மேலும் ஒரு லட்சம் அபராதம் உண்டு விளையாட்டு விஷயம் அது என்ன

எனக்கு வாழ முடியல காசு இல்லை ஒன்றும் இல்லை இந்த குழந்தைய சாவிச்சிட்டு நானும் சூசைட் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படிங்கிறத அது டிஸ்கஸ் பண்ணுது அப்போ வித்யா என்ன சொல்லுது தான் மாஸ்டர் பிரைன் எதுக்கு இப்படி முடிவு எடுக்கிற குழந்தைய வாங்குறதுல ஆள் இருக்காங்க தவிக்கிறாங்க ஆள் இல்லாமல் குழந்தையை வித்துடலாம் வித்துட்டு காசு நீ வாழறதுக்கு ஒரு வழி வந்துடும் அப்படின்னு சொன்னிச்சு அதில் ஒரு விஷயத்துல நான் சந்தோஷம படுறேன் ரதி தேவி அந்த டிசிஷன் எடுத்திருந்தா நீ குழந்தையும் உயிரோடு வந்துருக்காது ரதி தேவியும் உயிரோடு வந்துருக்காது பட் குழந்தை விற்கிறது சரியில்லை என்ன அப்படின்னு ஒரு குழந்தைக்கு சோறாக்கி போகிறவங்களும் வாழ முடியாதா ஒரு வீட்டு பத்து பாத்திரம் இருந்துச்சா நம்ம ஒரு வீட்டுக்கு மூவாயிரரூபா சம்பளம் தான் அஞ்சு வீட்டு போனால் ஐநூறு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆமாம் கிடைக்கிது காசு சென்னையில் வேலை செய்யணதுக்கு வேலை செய்யாமல் என்ன செய்ய முடியும் சும்மா வரும் காசு இது எப்படியே வித் இது ரதி தேவியான ஆரம்பத்தில் ஒத்துக்கலன்னு தான் அந்த ஆடியோவில் வருது ஃபோன் எடுக்க மாட்டேறா ஒத்துக்க அப்படி அப்படிதான் சொல்கிறாங்க பேசி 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 இந்த கரைத்தார் கல்லும் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் பழமொழி எல்லார் கரைச்சாலும் கல்லும் கரையாது கரைக்கிறவங்க கரைக்கணும் அப்போ தான் கல்லும் கரையும் பேசி பேசி ரெடி பண்ணிடுச்சு ரெடி பண்ணணும் இதில் தீபா தீபாவை காண்டாக்ட் பண்ணுறாங்க தீபா இருந்தால் அவங்க மென்பொருள் ஊழியர் கொஞ்சம் டெக்னாலஜி உள்ளவங்க அதாவது எஸ்டேட்டு சிஸ்டம் ஒரு ஆப்ரேட்டிங் உள்ளவங்க அவங்க என்ன செய்யறாங்க அவங்க குழந்தைய வைக்கிறது விற்கிறது நமக்கே என்ன செய்யுது எங்க கூட வைக்க முடியும் யார்டப்பு கேட்க முடியும் நம்ம யார் வாங்குமா குழந்தைய ஜெனட்டிக் குழந்தைய எல்லாரும் வாங்கிட மாட்டாங்கம்மா நீங்கள் கூட பார்த்துருக்கலாம் எதுக்கு சார் அனாத குழந்தைங்க எனக்கு தத்தை எடுத்துக்கலாம் தத்தை எடுத்தேங்க நல்ல விஷயம் நீங்கள் அது கவர்மெண்ட்டில் போய் எழுதி வைக்கணும் குழந்தை கிடைக்காதுன்னு உங்களுக்கு யார் சொன்னது நீங்கள் கவர்மெண்ட்டில் போய் எழுதி வைங்க இங்கே இங்கே இருக்கல இது பிறன்னு எழும்பு ஒரு குழந்தைகள் மருத்துவமனை இருக்குல்ல அதில் ஒரு கெஜெட் இருக்குது கவர்மெண்ட்டில் ஒரு கெஜெட் இருக்குது இங்கே எம்எம்சியில் ஒரு கெஜெட் இருக்குது அங்கே போய் நீங்கள் எழுதி வைக்கணும் குழந்தை வேணும் ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு காலமே இருக்குமா அதில் நீங்கள் எழுதி வைக்கணும் அவங்க ஆர்கனைஸ் அவங்க கோஆர்டினேட் பண்ணுவாங்க நீங்களாக போய் வாங்கக்கூடாது ஆனா அதை குழந்தைங்களா அவங்க கூட பண்ணுவாங்க அங்க போய் உங்களுக்கு ஹண்ட்வர் பண்ணுவாங்க கவர்மெண்ட்ல இருந்தே நம்ம குழந்தை தத்து எடுக்கலாம் போது இதையே சரி பண்றாங்க குழந்தை கவர்மெண்ட்ல எல்லாமே எடுத்துக்கலாமா அரசாங்கம் செய்யறது தான் இருக்கு அது எப்படி அப்ரோச் பண்ணுறது இல்லை இப்போ அதுதான் அந்த விளக்கத்தை சொன்னேன் குழந்தை வேணுமா கவர்மெண்ட்ல இருக்கு கிட்னி வேணுமா இப்ப கிட்னி திருட்டு ஒரு பஞ்சாயத்து ஒன்னுச்சு கவர்மெண்ட்ல போய் எழுதி வைக்கணும் உங்களுக்கு கிட்னி வரும் லிவர் வேணுமா லிவர் வரும் எல்லாம் வரும் எழுதி வைக்கணும் ப்ராப்பர் ரெக்கார்ட்ல இருக்காது அது அப்பன்ஸ் கிடையாதுங்க தத்து எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் இவ்வளோ நான் நீயா அவன் ஷோவில் பார்த்தேன் நான் அவங்க தத்தெடுத்தவர்கள் ஆறு மாதம் அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்துச்சு ஆனால் அந்த குழந்தைய அவங்க இது பண்ணது எடுத்துட்டாங்க ஏன்னா இந்த குழந்தை மேலே பாசம் போய்டுன்னு சொல்லி எல்லாம் தத்தெடுத்த குழந்தைகள் தத்தெடுத்த தெரியாமே வளர்த்துருக்கிறாரு ஒருத்தர் அந்த பிள்ளைக்கு தத்து பிள்ளைன்னே தெரியாதான் அப்படியே வளர்த்துட்ருக்காரு அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் போகிறோம் இந்த ஸ்டோரியில் கார்த்திக் என்றவர் எப்படி வந்தார் இங்கே தான் டுஸ்டே இவங்க தீபாகர் அவங்களை பண்ணாங்க பாருங்க ஐடி ஊழியர் இது ரியல் எஸ்டேட் ஊழியர் அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் கார்த்திக் அவர் புழல் அவரை காண்டெக்ட் பண்ணுறது அவருக்கும் நம்ம நன்றி சொல்லுவோம் அவர் என்ன பண்ணுறாரு என்டையராக ஒரு வியாபாரம் பண்ணுற மாதிரியே பேசி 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 எல்லாத்தையும் ரெக்கார்டிங் சோர்ஸ் பண்ணிட்டார் இப்போ வந்து ரெக்கார்டிங் நீங்கள் பண்ணோன்னே யூ கால் பீன் அவர் ரெக்கார்டர் கேட்குது இன்னும் மாதிரிலாம் இல்லை யார் ஆட்டோ கால் இருக்கெல்லாம் பண்ண முடியாது அது அது ஓவியம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கேன் இந்த ஃபோனில் ஸ்பீக்கரை போட்டு இன்னொரு ஃபோனில் ரெக்கார்டிங் பண்ண என்ன தெரிய போகுது மொத்தத்துல இந்த செல்போனுங்கிறது வந்து நமக்கு நம்மளே வச்சுக்கிற ரிவிட் தான் அது ஆனா அது மூலயமா தானே இப்ப வெளியே வந்து நிறைய குற்றங்கள் வெளில வருது சிசிடிவிக்கு எவ்வளவு குற்றங்கள் வெளில வருது கார்த்திக் என்ன பண்ணிட்டு இருக்கா எல்லாத்தையுமே கேதர் பண்றாரு நான் வித்து தர்றேன்னு சொல்லி இப்ப குழந்தைய போட்டோ அனுப்புன்னு சொல்லுவோம் இது ரதிதேவியோட குழந்தைங்கலாம் போட்டோ அனுப்புறாங்க போட்டோ அனுப்பி அந்த குழந்தைங்களை டீல் மொத்தமா பேசுறாரு இவரு விலகல எல்லாம் பேசி நம்ம நம்ப நம்பகத்தன்மையா நான் புடிச்சு கொடுக்கணும்ல அவங்க ஆள் மாதிரியே பேசுறாரு ஏன்னா தீபாவை கார்த்திக் தெரிஞ்சவங்க தான் அதை ஃபுல்லா எல்லாத்தையும் சோர்ஸ் பண்ணி பேக்கப் பண்ணிட்டு கொண்ட புழலில் கொடுத்துட்டார் எம் தெரியல கொடுத்து இந்த மாதிரி குழந்தை இவங்க விற்கிறாங்க அப்படின்னு அதை இன்னும் ரெண்டு பேரும் போலீஸ் சேஸ் பண்ணியிருக்காங்க அனுராதா பிரேமா அனுராதா பிரேமா ஆல்ரெடி இவங்க அப்காண்டு இவங்களை போலீஸ் ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கு டி நகர் பகுதிகளில் பதுங்கி இருக்கிறதா சொல்லி போலீஸ் ட்ரேஸ் பண்ணி விரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அப்போ கொண்டே கொடுத்தோன்னா புழல் போலீஸ் அப்புறம் தான் இறங்குறாங்க காலத்தில் போய் அவங்கள கேட்ச் பண்றாங்க தீபா ரதிதேவி தேவி வித்யா மூணு பேரும் போய் அங்கே தூக்குறாங்க தூக்கிட்டு புழல் கொண்டு வராங்க வேற யாரெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கணும் அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க இந்த ரெண்டு அதை துரத்தி தான் இப்போ போலீஸ் கிளம்புறாங்க உடனே சாயந்தரம் எல்லாரையும் பிடிச்சி கொண்டு வச்சு அப்படின்னு ரிமாண்ட் பண்ணி கொண்டு புழுல உக்கார வச்சிருவாங்க அவங்க வீட்டில் சர்ச் பண்ணதுல ரெண்டு குழந்தைங்க எடுத்திருக்காங்க சார் வித்யா வீட்டை போய் போலீஸ் சர்ச் பண்ணவங்க ரெண்டு குழந்தை இருந்திருக்கு அந்த ரெண்டு குழந்தை வந்து டீநகர் வித்யா மந்திரி மந்திரி அரசு காப்பகத்தில் சேர்த்துட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லாம் சேஃப்கார்டு இவங்க இன்னும் வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களாங்கிறது தான் நம்ம தேடுதலும் அவங்க இப்போ வாடகை தாய் எவ்வளவோ டெவலப்மெண்ட் வந்துருச்சு காலையில கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன் ரெண்டு குழந்தைகள கொண்ண அபிராமிக்கு ரெண்டு குழந்தைங்கள வாடகத்தை முந்நூறுபா பெற்றுக்கிட்டது எனக்கு சந்தோஷமா எனக்கு தப்பா படலையே ராஜா மாதிரி வாழ்றாங்க அந்த ரெண்டு புள்ளைகளும் ஜாம் ஜாம் போறது பணக்கார ரோட்டு பிள்ளை அப்படி போதா அத தூக்கி வச்சுக்கிட்டு அது அன்பாதான இருக்கு ரெண்டு குழந்தைகள கொல்றாங்க கல்லக்காதல்கா என்னயா குழந்தைகள் மீது எப்படியா இந்த யுத்தத்தை நடத்த முடியுது இது பேர் யுத்தமா பயோவா இருப்பா சைல்டு குழந்தைகள் மீது நடத்தப்படும் யுத்தம்னு அறிவிச்சு இது வேற

அதை தான் அவங்க சொல்கிறாங்க அந்த ரெண்டாவது இது இடையில் நடந்துச்சுமா நீங்கள் என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க இப்படி இடையில் நடந்துச்சுமா அந்த குழந்தை கடத்தல பிடிச்சாங்கம்மா அக்கா கடலூர் எங்கெங்கே போனாங்க போலீஸ் ஒரு டீமை பிடிச்சாங்க ஒரு பெரிய நெட்வொர்க் இருந்தாங்க குழந்தை கடத்தலையே இப்போ நான் என்ன சொல்கிறேன் பாலக் நேற்று ஒரு ஒரு சின்ன ஒரு வீடியோ சொல்லிடுறேன் ஒரு நாய்க்குட்டி தெருநாய்க்குட்டி வளர்க்க வழி இல்லை தாய்க்கு அதை வந்து ஒருத்தர் அவரோட ஸ்கூட்டி பைக்கில் எடுத்து வளர்க்க போகிறார் நல்லா தொடச்சி கிடச்சி அப்படி எடுத்து வைக்கிறாரு அந்த அம்மா நாயை வந்து கடைசியாக வந்து சுற்றி வந்துட்டு அந்த குட்டியின பப்பியோட வாயில் ஒரு ஒரு முத்தம் கொடுத்துச்சு பாரு அதாவது மெல்ட்டான முத்தம் அது அது காரணம் என்னால் ஒன்று வளர்க்க முடியாது ஏன்னா நானே சாப்பாட்டுக்கு வழி இல்லை நீ எங்கே நல்லா இருக்கும் ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிறான் அவனை நல்லா வச்சுப்பான் அது ரொம்ப மகிழ்ச்சியாக நிகழ்ச்சியாக இருந்த இடத்துல பதிவு பண்ணுற உணர்வுகள் எல்லாருக்கும் ஒன்று தான் நாய் அறிவு இல்லை அது அறிவு இல்லைன்னு நம்ம சொல்லிகிட்டு திடுறான் அதெல்லாம் அறிவோட தாம இருக்குது சென்ஸோட தான் இருக்குது சரி இப்போ தெரிஞ்சு குழந்தைகளை விற்கிறாங்க தானே சார் பெற்றோர்களே நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஏன்னா இப்ப இப்ப இப்போ ரொம்ப பெரிய சேலஞ்சிங் ஆக போடுறது ரெண்டே விஷயம் தான் ஒன்று மனநோய் அதிகரிக்க போகுது இன்னொன்று மலட்டுத்தன்மை அதிகரிக்க போகுது அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் நம்மளுடைய ஒர்க்கு ஒர்க்கு நம்ம இயற்கையாக எங்கே எது எல்லாத்தையும் இயற்கை விட்டு விளையிட்டோமா இயற்கை நம்ம விட்டு விளையதா இல்லை நாம் இயற்கை விட்டு விளையமான்னு தெரியல நம்மளா ஒன்றும் இயற்கையெல்லாம் இல்லை சும்மா ஏதோ வாழ்கிறோம் போயிட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம் அப்படி இருக்கு அப்ப இதுக்கான மருத்துவமனைகள் பயங்கர வளர்ச்சியில வந்து வா சூற வளர்ச்சி வந்துச்சு ஒரு காலத்துல யாருன்னு தெரியாது இருந்தப்ப தஞ்சாவூர்ல வெங்கடேஸ்வரன் அவரை தான் சொல்லுவோம் ஆனால் அவரே பார்த்தா இந்த பணத்தை எண்ணி இருப்பாரு அவரே அப்படி பண்ணுவார் அவரோட ஆட்டிடியூடே அப்படி இருக்கும் இன்னைக்கு டாக்டர் எவ்வளவு ஆயிட்டாங்க ருத்ரம் எல்லாம் போய் பாருங்க காலைல மூணு மணிக்கு எழுதி வைக்கணும் நூறு டோக்கனுக்கு அடுத்து பெர்டிலிஸ்ட் சென்டர் குழந்தைகள் செயற்கை கருவூட்டு மையம் வந்து நிறைய வந்துருச்சு அப்போ குழந்தைகளோட வாண்டட் இருக்கு செயற்கை கருவூட்டு மையத்தாலேயும் குழந்தை பிறக்க முடியாதுங்கிற நிலை எப்படியோ குழந்தை வேணும் வாரிசு வேணும் சொத்துக்கு அப்ப எங்கேயோ குழந்தைய பிக் பண்ணி ஆகும் அப்ப இந்த மாதிரி இல்லீகலா வந்து இந்த மாதிரி ஏஜென்சி நடக்குது வெளியில வந்து ஒரு விஷயத்த பத்தி நீ பேசுற வெளியில வராம நடக்கலன்னு சொல்றீங்களா இதுவே ஒரு பெரிய டீம் இருக்கு அது எல்லாரையும் கண்டுபிடிக்கணும் இது இவங்களை தேடி சுத்தி சுத்தி போகலாம் ஆழமா ஒரு கட்டத்துல போய் நின்றுரும் இந்த செயின் கட் ஆயிடும் அந்த அந்த கேங்க நீ நெருங்கவே முடியாது அவங்க எங்கேயே பண்ணிட்டு ஸ்லாட்ல போயிட்டே தான் இருப்பாங்க இப்போ வந்து பாலியல் பண்ணான்ல கும்படி பூண்டியில் ஏன் அவனை பிடிக்க பத்து நாள் டைம் ஆயிடுச்சு அவன் வழிபோக்கர் வாக்கர்மா நான் நீங்க உங்க டிவில தான் பேசிட்டு போனேன் அவன் வாக்கர் போயிட்டே இருப்பா அவனை நீங்க பிடிக்க முடியாது இந்த குழந்தைக்கிடத்து கும்பலாக இருந்தா வாக்கர் மாதிரி தான் அப்படியே இந்த டீலிங் முடிஞ்சோன்னா இந்த சிம்மெல்லாம் உடச்சிருச்சு எந்த விதமான லிங்க் இல்லாம அந்த பயஞ்சு லட்சம் வருதுமா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்க மாட்டியா போய்க்கு விட்டு ஒரு ஆத்திர விட்டு அப்படியே புது போன் புது கான்ட்ராக்ட் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க இப்ப கார்த்திகிறவரு நேர்மையாக இருந்த இந்த விஷயம் வெளில வந்துச்சுமா இவர் டீலராயிருந்தா என்னாயிருந்திருக்கோம் அவள தெரியவே இவர் உண்மையிலேயே ஒரு சமூக அக்கறை இருந்திருக்கு அவர் தான் அவர் நம்ம ரெண்டாவது முறையை நன்றி சொல்றேன் அவர் யாரோ நமக்கு கண் கூட தெரியாது எனக்கு யாருன்னு நன்றி சொல்றோம் ஏன்னா அந்த சமூக அக்கறை எல்லார்டும் வரணும் அவேர்னஸ் சோஷியல் அவேர்னஸ் இல்லாம தான் இவ்வளவு அபென்ஸ் நடக்குதுங்க நீங்க அவேர்னஸ் அவேர்னஸ்ங்கிறது எப்படி நீங்க எல்லாரும் அது ஒத்துழைக்கணும் சிஸ்டம் சரியில்லை கவர்மெண்ட் சரியில்லை போலீஸ் சரியில்லை சரியில்லை நீ என்ன செய்கிறாய் அது சரி செய்யறதுக்கான முயற்சி நீ என்ன செய்யற ஒருத்தர் சார் இப்போ இந்த குழந்தை கடத்தல் வழக்குல குற்றவாளிகளா கைது செய்யப்பட்ட வித்யா ரதி தேவி தீபா மூன்று பேரும் புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க இவங்க வெளியே வர வாய்ப்பு இருக்கா இல்ல இவங்க மேல அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன எடுப்பாங்க வெளியில உள்ளவங்க எல்லாம் பிடிப்பாங்க மறுபடியும் அவங்க ஜுடிஷியல் கஸ்டடி எடுக்கணும் இதெல்லாம் செய்யணும் செஞ்சாதான் முடியும் உள்ள போயிட்டாங்களா இப்ப ஏன்னா திருபுவனம் மேட்ருக்கு பிறகு யாரும் இல்லீகல் கஸ்டடி எடுக்க கூடாது அது எப்பவுமே எடுக்க கூடாது இப்ப எடுத்ததும் தப்புதான் தான் நேராக பெட்டிஷன் போட்டு எடுத்து டோட்டலாக விசாரித்து அவங்க ஃபோரோட சிடிஆர்லாம் ட்ராக் பண்ணி வேறு யாரெல்லாம் பேசி ஏ டூ செட் ரெக்கார்ட் எடுத்து டோட்டலாக வளைச்சி பிடிச்சி முடிஞ்சால் ஒரு குண்டாசு கூட போடலாம் அவங்க பேரில் தப்பே இல்லை தாராளமாக அதுக்கு ஃபிட்டான கேஸ் இது குண்டாசு போடலாம் போட்டால்தான் இது வந்து மேட்ரு வந்து பப்ளிசிட்டிக்கு வரும் நம்ம தான் நம்ம நான் இந்த தொலைக்காட்சியிலே சொல்கிறேன் ரஜிதே ரஜிதேவி போன்றவர்களுக்கும் சொல்கிறேன் உங்களால் குழந்தைகளை வளர்க்க முடியவில்லையா நீங்கள் கொலையோ தற்கொலையோ செய்து விடாதீர்கள் என்னோடய நம்பர் கூகுளில் இருக்குது இவங்க சேனலில் கேட்டாலும் கொடுப்பாங்க டிஸ்கிரிப்ஷனில் கேட்டாலும் கொடுப்பாங்க கூகுளில் போனீங்கன்னா என் நம்பர் இருக்கு கரெக்டாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் நான் சட்ட ரீதியாக அந்த குழந்தைய இருந்து அடாப்ட் பண்ணி நான் அதை எங்கே சேர்க்கணுமோ அந்த நான் பத்திரமா சேர்த்துறேன் அதாவது அது அரசு காப்பகமாக இருக்கலாம் தொட்டில் குழந்தைங்களாக இருக்கலாம் ஏன் எனக்கே தெரிஞ்சவங்கள்கிட்ட நான் வளர்க்க சொல்கிறேன் நீங்கள் எதுவும் செஞ்சிடாதீங்க என்னங்க ரெண்டு வேலை ரெண்டு பேருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி போட்டு சாப்பிடுவோங்க கூடுதலாக ஒரு அரை அரை டம்ளர் போட முடியாதா படிக்கையும் வைப்போம் சோறும் போடுவோம் வளர்ப்போம் ஆளாக இது என்ன பெரிய விஷயமா ஏம்மா எங்கேயே பிறந்த நாக்குட்டி தீக்க வச்சு முத்தம் கொடுத்துட்டு உட்காந்துருக்காமா எனக்கு நிகழ்ச்சியாக ஒரு சம்பவம் பதிவு பண்ணணும் குழந்தைங்கன்னு என் பையன் ஸ்கூலுக்கு எங்கள் ஊர்லேருந்து வந்திருந்தாப்புல மாதவன் எனக்கு மச்சாமூரா அவர் நாங்கள்லாம் அண்டா அப்படி கொண்டா கொடுத்தான் மச்சாமூரவர் மாதவன் டிராக்டர்லாம் வச்சு ஒரு நல்ல நல்லா நல்ல மனிதன் ஓகே நாங்களாம் ஒரே பேட்ச்மெட்டு என் பையனை ஸ்கூலில் விட எங்கட்டு வந்திருந்தார் அவர் ஏதோ ஒரு வேலை ஒரு பாஸ்போர்ட் விஷயமே ஏதோ ஒன்று வந்திருந்தார் இன்றைக்கி ஒரு மரியாக்கு அப்போ ஸ்கூலுக்கு என் பையனை ஒன்றோட போயிருந்தேன் எதிர்த்தாப்புல தெரு குழந்தை இன்றைக்கி அந்த இடத்துல இருக்கிறாங்க நானும் பல நாள் கடந்து போயிருக்கேன் அவர் வந்து இனாம் கொடுத்துட்டு வந்தார் பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்டு கொடுத்தாரு அப்போ தான் அவருக்குள்ளே இருந்த ஒரு மனிதத்துவத்தை பார்த்தேன் நூறு ஐம்பது கொடுத்து என்ன ஆகுது மாப்லா ஐநூறுவா துணிமணி துணிமணியாவது வாங்கி அவன் துணிமணி வாங்குறாங்களா என்னவோ பட்டு கொடுக்கும் உள்ளங்கள் நிறைய பேர் நாங்கள் நல்ல உள்ளத்தோடு தான் இருக்கிறோம் நீங்கள் இந்த குழந்தைகளை கொன்றாதீங்க சூசைட் பண்ணிக்காதீங்க குழந்தை கொண்ட தொட்டில் குழந்தை திட்டம் இருக்குது ஜெயலலிதா மாமெல்லாம் எனக்கு அவ்வளோ விமர்சனம் உண்டு முதல்ல முன்னாள் முதல்வர் மறைஞ்சிட்டாங்க அரசியல் ரீதியாக நான் பேசுவேன் எல்லா தலைவர்களையும் பற்றி பேச தெரியும் அந்த அம்மா கொண்டு வந்ததுல ரொம்ப மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஸ்கீம் தொட்டில் குழந்தை திட்டம் தொட்டில் குழந்தை திட்டம் ஏன்னா இன்னைக்கு ஒரு மூணு மாதம் முன்னாடி இங்கே போர்வர்கிட்ட ஒரு குழந்தை ஈமுச்சு இது எறும்பு கடிச்சு கிடக்கலையா குப்பைத்தொட்டியில் நாக்குட்டி இருக்க குழந்தை இல்லையா யாரோ ஒரு முறையற்ற உடல் ஒரு வாழ் வந்த குழந்தை தானே அது எப்படிமா நீங்கள் தொட்டியில் போட்டு போகிறீங்க குப்பை என்ன கிடக்கணும் குழந்தை கிடைக்கமா தொப்புல் வரான்னு கத்தி கிடக்கு எறும்பு இதெல்லாம் கடிச்சிட்டு தாய் மீட்டாங்க பாருங்க அவங்க பொதுநல அவங்களுக்கு நன்றி சொல்றேன் அழுதுகிட்டு அந்த ஜெயலலிதா குழந்தை பெருக்கவில்லை ஆனால் தொட்டி குடுத்துட்டேன் வச்சாங்க உடனே கூட நாங்க கவர்மெண்ட் வளர்த்துக்கோம் இப்ப ரதியை வந்து இதுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுச்சுல வித்யா ஏன் அதை ப்ராசியூட் ஆகுறதுக்கு பிரெயின் வாஷ் பண்ணாதா ஒரு ரூபா நம்ம கன்னியமாக சாப்பிட்ணும் அந்த மாதிரிலாம் தொழிலுக்கெல்லாம் போகக்கூடாது வேலைக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்கிறவங்க தான் இங்கே அதிகம் நம்ம நாட்டில் இந்த ஒரு சில வித்தியாக்கள் பண்ணுற வேலைகள்னால ஒட்டு மொத்தமாக எல்லோரும் தப்பு பண்ணுறாங்க பொருள் இல்லை ஆனால் கார்த்தி மாரி எல்லாரும் சமுதாயத்தில் வெளில வரணும் குழந்தைகள் வந்து இந்த உலகத்தின் அற்புதமானது கடவுளுக்கு நிகராக குழந்தைகளை சொல்லுவாங்க ஏன்னா அவ்வளோ முக்கியம் ஒரு பச்சை கர்ப்பிணி வந்தால் டக்குன்னு பசில் இடம் கொடுப்பாங்க தெரியுமா இன்றைக்கி தான் அந்தளவுக்கு மென்மையான போக்கு ஒரு கர்ப்பிணிகள் குழந்தைகள் மீது மரியாதை உண்டு ஆனால் குழந்தைகளுக்கு அவ்வளோ சட்டங்கள் நம்ம நாட்டில் ஃபேவராக இருக்குது பதினெட்டு வயசு கீழே நீ எதாவது இல்லாதவளை பண்ணி குழந்தைகள்கிட்ட செத்தீர்கள் நீங்கள் கேஸ் மாட்டினாலே நீங்கள் போய் முடிச்சுக்க வேண்டியது கதை அது எப்படி இருந்தாலும் கேஸ் தண்டர்ந்தாகும் அதனால் குழந்தைகளை காக்கணும் குழந்தைகள் நல்லா பேணணும் தொடர்ந்து பேசுவோம் நன்றி சரி இந்த சென்னையில் நடைபெற்றுக்கிற குழந்தைக்கு அடைத்தல் குறித்து ஒரு சரியான பொரித்தல் கொடுத்துருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சரி நினைச்சேன் நெசன் சென் ஆஹ வா ஓ வா அடி சதவிகிதம் வரை தள்ளுபடி அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்